ஏய் மாப்பிள, சரக்கு காலி ஆயிடுச்சுடா. கையில 10 பைசா கிடையாது. இப்ப என்னடா செய்ய? ஏய், எனக்கும் ஒன்றும் புரியலடா. சரி, கையில 10 ரூபா கூட இல்லையே, என்னடா செய்யன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஏய், நீயே இப்படி சொல்லலாமா? ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணி காசை கொண்டு வாடா. டேய், நான் என்னடா மந்திரமாடா போட முடியும்? காசை கொண்டு வானா எப்படி கொண்டு வர? எனக்கிட்ட இருந்தா நான் கொடுக்க மாட்டேன். நம்ம குடிச்சு குடிச்சு எல்லாத்தையும் அழிச்சாச்சு. அடுத்து புதுசா சம்பாதிக்க தான் செய்யணும். பசாம வா, நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போவோம். ஐயோ, அதெல்லாம் பெரிய அலர்ஜி, அங்கெல்லாம் போகவே கூடாது. நம்ம என்னைக்கு வேலைக்கு போயிருக்கு, அதெல்லாம் நமக்குலாம் செட் ஆகாது. நான்லாம் வரலப்பா. அப்ப துட்டுக்கு என்ன செய்ய? சரக்கு அடிக்கணும்னா சம்பாதிச்சு தான் ஆகணும். டேய், அன்னைக்கு ஒருத்தனை ஏமாத்தி காசை புடுங்கணும்ல, அதே மாதிரி எவனாச்சும் கிடைக்கானான்னு பாருடா. அவன் தலையில மிளகா அரைச்சிடலாம். ஏய், உனக்கே நியாயமா இருக்கா? அன்னைக்கு ஒரு கேனக்கு இருக்கேன் வந்து சிக்குனான். அதே மாதிரி டெய்லியுமா ஒருத்தன் வந்து சிக்குவான் நம்ம கிட்ட. ஐயோ ஐயோ, சரி இரு பாப்போம் எவனாச்சும் சிக்கிறானான்னு. டேய், நான் எவனாச்சும் சிக்கிறானான்னு தான்டா பாப்பேன்னு, அதுக்குள்ள ஈ இழிச்சிட்டு இருக்க. கொஞ்சம் பொறுமையா இரு. டேய், நீ யாராச்சும் கிடைக்கிறானான்னு பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா எவனாவது ஒருத்தன் கேனக்கு இருக்கேன் கிடைப்பான். என்னமோடா, சரி வா, அந்த பக்கமா போய் பாப்போம். எம்மா, காஃபி கேட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? எனக்கு காஃபி போட்டு கொண்டு வாங்கம்மா. அடி இருடி, இந்த மாடு கண்ணுக்குட்டி குடிச்சு பால் குடிச்சிட்டு இருக்குல்ல, அது குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் பாலை பீச்சணும். கொஞ்சம் பொறுமையா இரு சரியா? இதுக்கப்புறம் நான் பால் எடுத்துட்டு வந்து உனக்கு காஃபி போட்டு கொடுக்கேன் சரியாம்மா? அப்படியா, சரிம்மா. அப்ப எவ்வளவு நேரம்னாலும் நான் வெயிட் பண்றேன். எனக்கு நீங்க பொறுமையாவே காஃபி போட்டு கொடுங்க. ஆ சரி சரி. ஏடி பூமாரி, அப்பா வீட்ல இருக்காங்களா? ஆமாம்மா, அப்பா இப்ப நம்ம தோட்டத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்பா ஒரு நிமிஷம் நான் கூப்பிட்டேன்னு கூப்பிடு. சரிம்மா, அந்த கூப்பிட்டு வரேன்.
என்ன லட்சுமி கூப்பிட்டியாம்ல? இப்பதான் நம்ம மகா வந்து சொல்லிட்டு போறா. எதுக்குமா கூப்பிட்ட?
ஏங்க, காலையில சுப்பிரமணி அண்ணே ஃபோன் போட்டாரு. நான் நேத்தே 2 ஆடு வேணும்னு கேட்டிருந்தேன், மாணிக்கத்துக்கிட்ட கொடுத்து விடுமா அப்படின்னு சொன்னாரு. பக்கத்தூர் தானே, போய் கொடுத்துட்டு வந்துருங்க.
அப்படியாம்மா, சரிம்மா சரி. ஆனால் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கே. சரி, நான் எப்படியும் போய் ஆடை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வாரேன். சரி லட்சுமி, சரி நான் கிளம்புறேன். இப்போ கிளம்புனா தான் நேரம் கரெக்டாக இருக்கும்.
ஏங்க, நான் சொன்னேன்னு உடனே கிளம்புறீங்க, சாப்பிட்டு போங்க.
வேண்டா லட்சுமி, இப்போ போனாதான் நேரத்துக்கு கொண்டு போய் கொடுக்க முடியும். அந்த அண்ணன் காலையில் சீக்கிரமாக வர ஃபோனை போட்டாருன்னு வர சொல்கிற, என்ன அவசரமோ தெரியல. சரி, நான் போய் கொடுத்துட்டு கஞ்சி வேணா நான் கொண்டு போகிறேன். ஒரு டிஃபனில் கொண்டு போய் நாங்கள் கூட குடிச்சிக்கிறேன், சரியா?
ஏங்க, அவசரம்லாம் இல்லைங்க, பொறுமையாவே போயிட்டு வாங்க.
ஐயோ வேண்டாம்மா, இருக்கட்டும். சரி நான் பார்த்துக்கிறேன், நீ வேலையை பாரு.
இந்த மனுஷன் இருக்காரே, சொல்ல சொல்ல அவர் வாட்டு போறாரு. சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்க வேண்டியதானே, என்ன அவசரம்? ஐயோ ஐயோ, கஞ்சியாவது போய் ஊத்தி கொடுத்துட்டு வருவோம். இல்லைன்னா கஞ்சி ஊத்தி கொடுக்கலன்னா அப்படியே கிளம்பிடுவாரு.
சரி லட்சுமி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
சரி, நம்ம பின்னாடி போய் பாலை கறப்போம். பூமாரி அப்பவே பால் காஃபி வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. சரி போய் போட்டு கொடுப்போம். அவளையும் நேரத்தோட ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
சரி வா வா வா.
ஏய் ராசப்பா, உன் பின்னாடி ஒருத்தன் வாரான் பாரு, அவனை பாரு. ஏய் மாப்பிள பார்க்க அப்ராணியா இருக்கானே, இவன் அதுக்கு சரிப்பட்டு வருவான்? ஏய் அப்ராணி தான்டா ஈஸியா ஏமாந்து போவான், இவன் தான்டா சரிப்பட்டு வருவான். அவன்கிட்ட போய் பேசி நைஸா காசை கறந்துருவோம். சரி நீ சொல்லிட்ட, சரி வா நம்ம வேலையை ஆரம்பிப்போம். ஆ போ போ. ஏய், நீ முதல்ல போடா. ஆ எல்லாத்துக்கும் என்னையவே முதல்ல அனுப்பு. ஏய் நீ தானே இந்த கூட்டத்துக்கு தலைவன். என்னது கூட்டமா? நீ ஒருத்தன் தானே இருக்க? ஆமாண்டா, எனக்கு தலைவன் நீ தானே, அதைத்தான் சொன்னேன். அப்படியே சொல்லி சொல்லி உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமா ஆக்கிடுவானுங்க. வணக்கம் அண்ணாச்சி.
ஆ வணக்கம்ப்பா. ஆமா, நீங்க யாரு? வெளியூரா? பார்க்க அந்த ஊர்க்காரங்க மாதிரி இல்லை.
ஆமா அண்ணாச்சி, வெளியூர் தான். இந்த ஆடை கூட்டிட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியாப்பா, சுப்பிரமணி வீட்டுக்கு தான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க, எனக்கும் நிறைய சோழி இருக்கு. சரிப்பா, நீங்களே கொண்டு போயிருங்க.
டேய் சரியான கிறுக்கனா இருப்பான் போல. வெளியூருன்னு சொன்னேன், ஆடு வேணும்னு. அவன் வாட்ட சுப்பிரமணியா கொண்டு போங்க அப்படி இப்படிங்க. இந்த ஆடை வித்தா நல்ல காசு தேரும் போல. டேய் சரின்னு சொல்லி வாங்கிட்டு ஓடிடலாம். இப்ப காசு கேட்பான்ல, காசுக்கு நம்ம எங்க போக? அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு, கொஞ்சம் அமைதியா இரு. சரிங்க அண்ணாச்சி, சுப்பிரமணி அண்ணன் கிட்ட நாங்க சொல்லிக்கிறோம், இந்த ஆடை கொடுங்க.
ஆ சரிப்பா. ஆ துட்டு?
அண்ணாச்சி, சுப்பிரமணி அண்ணன் சாயந்தரம் போல வந்து கொடுப்பேன் இருக்காங்க.
அப்படியாப்பா, சரிப்பா. வெளியூர் பையங்க உண்மையாக தான் இருப்பீங்க. சரி இந்தாங்க, வாங்கிட்டு போங்க.
டேய் நான் சொல்லல, ஒன்னா நம்பர் முட்டாள்டா இவன். காசை அப்புறமா கொடுக்கேன்னு சொன்னதுக்கு சரின்ட்டான் பாரேன். ஆ கொடுங்க அண்ணாச்சி, கொடுங்க.
சரி சரி, போ போ போ.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே, நாங்க சுப்பிரமணி அண்ணன் கிட்ட சொல்லிடுறோம்.
அப்பா, நான் தான்ப்பா நன்றி சொல்லணும். அவ்வளோ தூரம் வெளியூருக்கு போகணுமே நினச்சேன். பரவாயில்ல, பையங்க நீங்களே வந்து வாங்கிக்கிட்டீங்க. சரிப்பா சரிப்பா, பார்த்து கொண்டு போங்க.
ஆ சரிண்ணே. ஏய் வாடா, சீக்கிரமா அந்த ஆட்டை தூக்கிட்டு ஓடிடலாம். ஏய், கொஞ்சம் பொறுமையா இரு.
சரிப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். பா, சாயந்தரம் மறக்காம காசை கொண்டு வந்து கொடுக்க சொல்லிடு.
ஆ சரிண்ணே, எங்க மேல நம்பிக்கை இல்லையா?
அதெல்லாம் நம்பிக்கை இருக்குப்பா. நம்பிக்கை இருக்க போய் தானே துட்டை நீங்க அப்புறமா தரேன்னு சொன்னதுக்கு சரின்னு சொன்னேன். சரிப்பா, வாரேன்.
ஆ சரிண்ணே.
சரி, நல்ல பயலுக. நல்ல வேலை, யாராச்சும் வரமாட்டாங்களான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், வந்து வாங்கிட்டு போயிட்டானுங்க. சரி, அப்புறமாட்டு லட்சுமி கிட்ட சொல்லிடுவோம், துட்டை சாயந்தரமா கொண்டு வந்து கொடுப்பாங்களான்னு.
ஏய் மாப்பிள, அந்த ஆடை வித்தா எவ்வளோடா தேரும்? எப்படியும் 35 40 கிட்டயா தேரும். நல்லா கொழுத்த ஆடா இருக்கு. ஏய் அப்ப நம்ம காட்டுல பணமழை தான்டா. ஆமா ஆமா, கிளம்பு கிளம்பு.
ஏய், போ போ போ. எப்பா, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. செத்தோட படுப்போம்.
லட்சுமி, லட்சுமி.
என்னய்யா, இப்பதானேயா போன, அதுக்குள்ள வந்துட்ட?
லட்சுமி, ஆடை கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓ, என்னய்யா சொல்ற? இப்பதானேயா கிளம்பி போன, அதுக்குள்ள எப்படியா வெளியூர்ல போய் சுப்பிரமணியன் அண்ணன்கிட்ட போய் கொடுத்துட்டு வந்த?
வெளியூருக்குலாம் போகல, பாதி வழியிலே சுப்பிரமணி அண்ணனோட பசங்க வந்தானுங்க, அவங்க கிட்டே கொடுத்துட்டேன்.
என்னையா சொல்ற? சுப்பிரமணிய அண்ணனோட பையங்க வந்தாங்களா? அப்படி யாரும் என்கிட்ட சொல்லவே இல்லையே. நேரா சுப்பிரமணியன் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்க தானே சொன்னாரு. இது ஃபோன் பண்ணி கேட்க. ஆ ஹலோ, ஆ அண்ணே, சுப்பிரமணிய அண்ணே. ஆ அண்ணே, லட்சுமி பேசுறேன்.
ஆ, சொல்லுமா லட்சுமி, ஆடை மாணிக்கத்துக்கிட்ட கொடுத்து விட்டியா? எப்போ வருவான்?
அண்ணே, பாதி வழியிலேயே உங்களுக்கு தெரிஞ்ச பையங்க யாரோ வந்து ஆடை வாங்கிட்டு போயிட்டாங்களாமே, நீங்க தான் அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னாங்க.
என்னம்மா சொல்ற? அப்படிலாம் நான் யாரையும் அனுப்பிவிடலையே. என்னடி, என்னடி ஆச்சு? வாயை பொளந்துட்டு இருக்க, என்னடி?
அண்ணே, நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி தானே வாங்கிட்டு போனாங்க ஆடை.
அம்மா, அப்படிலாம் நான் யாரையும் அனுப்பிவிடலம்மா. இப்போ ஆடு வருமா வராதா?
அண்ணே, ஆடை கொடுத்துட்டு வந்துட்டேங்காரே. ஐயோ, துட்டு வாங்கினியாயா?
இல்லடி, சாயந்தரமா தாரேன்னு சொல்லி சொன்னாங்கன்னாங்க.
இல்ல, கூறுகட்ட மனுஷையா நீ. என்ன, துட்டு சாயந்தரமா தாரேன்னு சொல்லி சொன்னாங்களாமே. என்ன, கொஞ்சம் விசாரிச்சு பாருங்கண்ணே, உங்களுக்கு தெரிஞ்ச பையங்களா யாராவது இருக்க போகுது.
அம்மா, அப்படிலாம் யாரும் கிடையாதும்மா. நான் தெளிவாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னை என் மேலே பழிய போடாதீங்க. நான் அப்படிலாம் யாரையும் அனுப்பலை. இப்போ ஆடு வருமா வராதா? இல்லைன்னா நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன். என்னடி, என்னடி ஆச்சு, அழுகுற?
அட பாவி மனுஷா, இப்படி ஏமாந்துட்டு வந்து நிக்கிறியே, கொஞ்சமாச்சும் கூறு இருக்காயா? உன்னைய போய் கல்யாணம் முடிச்சேன் பாரு.
ஏண்டி, என்னாச்சு?
ஐயோ, சுப்பிரமணியன் அண்ணா அப்படி யாரையும் அனுப்பவே இல்லையாயா?
அடி, சுப்பிரமணி அண்ணன் தாண்டி சொன்னாங்க.
ஐயோ, கொஞ்சமாச்சும் உனக்கு கூறு இருக்கா? துட்டை வாங்கிட்டு ஆடை கொடுக்கணுங்கிற அறிவு கூட உனக்கு இல்ல. இப்படி ஏமாந்து போயிட்டோமே.
ஏடி, அழாதடி. அவனுங்க இங்கே தாண்டி எங்கேயாவது இருப்பானுங்க. நம்ம ஊருக்குள்ள தான் சுத்திட்டு இருப்பானுங்க. இருடி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
போயா போ, கூறு கெட்ட மனுஷா. இப்படி இருப்பானா எவனாவது?